அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை பத்து தடவை ஓதுவோம். இந்த துஆவை பத்து தடவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான சிறப்புகளை வைத்திருக்கின்றான். இந்த சிறப்புகளை அறிந்தவர்கள் யாரும் இதனை ஓதாமல் இருக்க மாட்டார்கள். நம்முடைய அன்றைய நாள் முழுவதும் எல்லா சிரமங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த மிகச்சிறந்த ஒரு துஆ திர்மிதி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே இந்த திக்ர் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. யார் ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு பத்து தடவை இந்த திக்ரை ஓதுகிறாரோ, என்ன திக்ர் என்றால், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். மீண்டும் ஒரு முறை இந்த திக்ரை ஓதுகின்றேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று யார் பத்து தடவை ஓதுகிறாரோ அல்லாஹ் இந்த சிறப்புகளை அந்த மனிதருக்கு வழங்குகின்றான். பத்து நன்மைகள் எழுதப்படும், பத்து பாவங்கள் மன்னிக்கப்படும், பத்து தரஜாக்கள் அந்தஸ்துகள் உயர்த்தப்படும். அதே போன்று அன்றைய நாள் முழுவதும் ஷைத்தானின் தீண்டுதல்களை விட்டும் அல்லாஹ் அந்த மனிதரை பாதுகாக்கின்றான். அதே போன்று இன்னும் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன்றைய நாள் முழுவதும் அவருக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றார். என்ன விடயங்கள் எல்லாம் அந்த மனிதருக்கு சிரமம் கொடுக்குமோ அந்த விடயங்களிலிருந்து அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ர். நாம் ஒவ்வொரு நாளும் இந்த திக்ருகளை நம்முடைய வாழ்க்கையில் ஓதி வந்தால் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையாக அல்லாஹ் மாற்றுவான்.
நம்மிடம் இருப்பதை கொண்டு அல்லாஹ் அதனை தன்னிறைவாக போதுமானதாக ஆக்கக்கூடியதாக அல்லாஹ் மாற்றுவான். அந்த அளவுக்கு சிறந்த திக்ர். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இதனை ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடை.